ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு தீபாவளி ஸ்பெஷல் ஒரு நொறுக்கு தீனி ஒன்று பார்க்க போகிறோங்க. ஒரு கப் கடலை மாவு இருந்தால் போதும், இந்த மாதிரி செம்ம சூப்பர்பான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம்.
இதோட நேம் வந்து ஃபாஃப்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா மொறு மொறுன்னு அப்பளம் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் இதற்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருந்தேன். 200 gram kadalamavu எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக ஓம பொடி போட்டிருக்கேன். அப்புறம் 1/4 டீஸ்பூன் சீரக பவுடர். அப்புறம் இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு இது வந்து பாப்பட் காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொரிகாரம்னு தமிழில் சொல்லுவாங்க. மொறுமொறுப்பு தன்மையை அதிகரிக்கக்கூடியது. அப்பளத்துலலாம் போடுவாங்க, முறுக்கு அதிலலாம் போடுவாங்க. இது வந்து ஆயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இப்போ வந்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கடலை மாவு வந்து டக்குன்னு குளு குளுன்னு ஆயிரும். ஸோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவை எப்படி பிசைகிறோம் அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த கடலை மாவு வந்து அதிகமாக ஒட்டக்கூடிய தன்மை கொண்டது. நீங்கள் அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலில் கையை ஆயிலில் கொஞ்சம், அதாவது ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த கடலை மாவு வந்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக ஒரு 6 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் பிசைகிற விதத்தில் தான் இருக்குது உங்கள் ஃபாஃப்டா எப்படி மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக வர்றது. இப்போ பாருங்க, நான் ஒரு 20 நிமிஷம் அப்புறம் வந்து இதை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் எடுக்க வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கூட பரவாயில்ல. திரும்பியும் லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நம்ம நீளமாக உருட்டி எடுத்துக்கோங்க. பிளாட்ஃபார்மையே யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா இந்த வேலை வந்து பிளாட்ஃபார்மில் பண்ணுறது தான் ஈஸி. பாருங்கள், அப்புறம் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அப்புறம் பிளாட்ஃபார்மில் இதை வச்சுட்டு இந்த மாதிரி கை வச்சு நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி மேலே வர கொண்டு போய் அழுத்தி விட்டுருங்க. அவ்வளோதான். அப்புறம் கீழேருந்து அதை எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சிடலாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். பாருங்கள், இப்போ நான் நிறைய பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து அப்பளம் மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஓமம் சீரகம்லாம் அப்படி முன்ன நிற்கும். இதில் உங்களுக்கு வத்தல் பொடி வேணும்னா போட்டுக்கலாம். பட் ஆக்சுவலி இதை இப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ நான் எண்ணெயில் பொரிச்சிட்ருக்கேன். இது வந்து நார்மலாக நம்ம ஒரு இது லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகும், அது வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்தில் பொரிஞ்சிரும்.
இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து நீங்கள் இதை பண்ணி ஒரு நல்ல கண்டெய்னரில், அதாவது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது வந்து இப்போ வந்து சொதக் சொதக்குன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டிங்கன்னா அப்பளம் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அப்புறம் நீங்கள் வந்து எதுலையும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய நாள் நம்ம சாப்பிட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் இது. இது வரைக்கும் பொறுமையாக என்னோட ரெசிபி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you.